தமிழர் தம் வாழ்வோடு அவர்தம் வரலாற்றோடு ஆன்ம உணர்வுகளோடு ஊறி ஒருமித்து நெஞ்சமெங்கும் நிறைந்து நிற்கும் புனிதமான நாளே மாவீரர் நாள். இந்த நாள் ஆயிரம் ஆயிரம் சுதந்திர சுடர்களாக எமது விடுதலை கோவிலை அலங்கரித்து நின்ற மாவீரர்களை போற்றி வணங்கும் புனித நாள். இது சாவுக்கு கலங்கியழும் சோக நாளோ அன்று துயரத்தில் உறைந்து போகும் துக்க நாளோ அல்ல, தியாகிகளின் திருநாள். ஒரு சத்திய லட்சியத்திற்காக தம் இன்னுயிரை ஈகம் செய்த எம்மின வீரர்களின் வீரம் செறிந்த போராட்ட வாழ்வையும் ஒப்பற்ற தியாகங்களையும் அற்புதமான அர்ப்பணிப்புகளையும் நம் நெஞ்ச பசுமையில் நினைவுகூரும் உணர்வெழுச்சி நாள். அவர்களது வீரத்திற்கும் அதியுன்னத தியாகத்திற்கும் தமிழர்களாகிய நாம் இன்றும் என்றும் தலைவணங்குவோம். ஈடிணையற்ற ஈகங்கள் மூலம் தாயக விடுதலைக்காய் தமிழர்கள் கொடுத்த விலை தன்னிகரற்றது. எமது மக்கள் இறமை பெற்று பெருமையுடன் வாழ வேண்டுமென்ற லட்சியத்திற்காக எமது மாவீரர்கள் புரிந்த தியாகங்கள் உலக வரலாற்றிலேயே ஒப்பற்றவை. 3 தசாப்தமாக மூண்டிருந்த விடுதலை போரில் மாவீரர்களின் மாசற்ற தியாகமே ஒப்பற்ற சாதனைகளை உருவாக்கியிருந்தது. தமிழீழ மக்களின் தேச விடுதலை போராட்டத்தை சர்வதேச மயப்படுத்தி உலகத்தின் கவனத்தை எங்கள் மீது திசை திருப்பியதும் மாவீரர்களின் மகாவீரமே. எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு போராட்டத்திலும் நிகழாத அற்புதமான அர்ப்பணிப்புகள் எமது மண்ணில், எமது போராட்டத்தில் எமது மாவீரர்களால் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு மானிட வரலாறும் இன்றளவும் கண்டிராத வீரகாவியம் எமது மாவீரர்களால் எமது மண்ணில் படைக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக நெருப்பாக எரிந்து கொண்டிருந்த தமிழரின் விடுதலை எழுச்சிக்காக துரோகங்களுக்கும் துன்பியல்களுக்கும் மத்தியில் எந்தவித உதவியுமின்றி எவரது ஆதரவுமின்றி தமது பலத்திற்கு மிஞ்சிய பாரிய சக்திகளுக்கு எதிராக தனித்து நின்று போராடும் நிலை ஏற்பட்ட போதும் தளராத துணிவோடு களமாடி தமது இன்னுயிர்களை ஈந்து தேச விடுதலை தீயை அணையாது காத்த அகல் விளக்குகளாகிய மாவீரச் செல்வங்களை தமிழர்கள் தங்கள் காவல் தெய்வங்களாகவே காலங்காலமாய் கௌரவித்து வருகிறார்கள். நீண்டு நிகழ்ந்த எம் விடுதலை பயணத்தில் பல்வேறு நெருப்பாறுகளை நீந்தி கடந்த நாம் அந்த அக்கினி பிரவேசங்களில் அழிந்து போகாமல் நிலைத்து நிற்பதற்கு மாவீரர்களின் லட்சிய உறுதியே காரணமாகும். அடக்குமுறைக்கு ஆளாகி இன்று மாபெரும் இன அழிவை சந்தித்து நிற்கும் எமக்காக தன்னாட்சி கோரி மாவீரர்கள் வரித்துக் கொண்ட லட்சியம் நேரானது, நிலையானது, நியாயமானது என்பதாலேயே மக்கள் மனங்களில் மாவீரர்கள் இன்றளவும் புனிதர்களாக பூசிக்கப்படுகிறார்கள். கொண்ட கொள்கையே அவர்களது மலையான பலம். அந்த மலையான பலத்தில் நிலையாக நின்றமையே விடுதலை புலிகள் அமைப்புக்கென ஒரு தனித்துவத்தையும் சிறப்பான சரித்திரத்தையும் ஏற்படுத்தியது. உலக வல்லரசொன்றின் இராணுவ வல்லாதிக்கம் பலமாக நெருங்கிய போது கூட லட்சியத்தை தளரவிடாது நெஞ்சுறுதியோடு நிமிர்ந்து நின்று போராடி ஆபத்தான கட்டத்திலும் உறுதியொன்றையே தமது இறுதி ஆயுதமாக கொண்டு உலகின் மிகப்பெரிய ஆயுத பலத்தை எதிர்கொண்டு எழுந்து நின்ற வீரமறவர்களை நெஞ்சிருத்தி அஞ்சலிப்பதை தமிழர்கள் ஒவ்வொருவரும் தமது தலையாய கடமையாகவே கருதுகிறார்கள். மாவீரர்கள் சமாதானத்தின் விரோதிகளோ அன்றி சமாதான வழியில் பிரச்சனையை தீர்ப்பதற்கு எதிரானவர்களோ அல்ல. அவர்கள் வேண்டியது உண்மையான உறுதியான சமாதானத்தையே. எமது மக்கள் எமது மண்ணில் நிம்மதியாக சுதந்திரமாக அந்நிய தலையீடுகள் ஏதுமின்றி அமைதியாக வாழ்ந்து தமது அரசியல் வாழ்வை தாமே தீர்மானிக்கக்கூடிய நிரந்தரமான சமாதானத்தை அவர்கள் வேண்டி நின்றார்கள். ஆனபோதும் சிங்கள பௌத்த பேரினவாதத்துள் ஆழ அமிழ்ந்திருந்த அரசியல் அமைப்புகளும் அவற்றின் தலைமைகளும் தமிழீழ மக்களின் அரசியல் அபிலாஷைகளை ஒருபோதும் புரிந்து கொள்ளவில்லை. சிங்கள தேச பிரதான அரசியல் கட்சிகள் எவையும் தமிழரின் தேசிய இனப்பிரச்சினையின் அடிப்படைகளை கூட அங்கீகரிக்க தயாராக இருக்கவில்லை. வடக்கு கிழக்கு மாநிலம் தமிழர்களின் வரலாற்று தாயகம் என்பதையோ, தமிழர்கள் ஒரு தனித்துவமான இனக்கட்டமைப்பை கொண்ட மக்கள் சமூகம் என்பதையோ, தமிழீழ மக்களுக்கு பிரிந்து செல்லும் உரிமையுடனான சுயநிர்ணய உரிமை உண்டு என்பதையோ எந்த ஒரு சிங்கள அரசியல் இயக்கமும் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கவும் இல்லை. இந்த நிலையிலேயே எமக்கான உரிமைகள் கிடைப்பதற்கான ஏதுக்கள் ஏதுமில்லை என்பதால் நாமே எமது உரிமைகளை போராடி வென்றெடுக்க வேண்டும் என்றும், போராடாது ரத்தம் சிந்தாது சாவையும் அழிவையும் சந்திக்காது தியாகங்கள் புரியாது எந்த ஒரு தேசமும் விடுதலை பெற்றதாய் வரலாறு இல்லை என்பதையும் புரிந்து கொண்டு ஆக்கிரமிப்பாளரின் அடக்குமுறைக்கு ஆளாகி அவலக்குரல் எழுப்புகின்ற எமது மக்களின் துயரக் கண்ணீரை துடைத்தெறிய உறுதியெடுத்து பணிந்து போகாது தமது இரத்தத்தை இரையாக்கியேனும் இலட்சியத்திற்காக போராடுவோம் என துணிந்து போராடிய தூய வீரர்களை என்றென்றும் எம் நெஞ்சிருத்துவோம். அவர்தம் இலட்சிய கனவுகள் எவையும் எட்டப்படவில்லை எனினும் 3 தசாப்த முடிவின்றி தொடர்ந்த ஆயுதப் போருக்கு ஓய்வு கொடுத்து 9 ஆண்டுகள் ஆகிவிட்ட போதும் போருமின்றி, நிலையான சமாதானமுமின்றி, இயல்பு நிலையுமின்றி, இடைக்கால தீர்வுமின்றி, இனப்பிரச்சினைக்கு முடிவுமின்றி, விடிவு, விடுதலை, எதிர்கால சுபீட்சம் எதுவுமின்றி சூனியமான அரசியல் வெறுமைக்குள்ளேயே நாம் இன்றளவும் வாழ்ந்து வரும் இந்த வேளையிலும் மண்ணின் விடிவுக்காய் மக்களின் விடுதலைக்காய் களமாடி வீழ்ந்த மறத்தமிழ் வீரர்களை.